சங்க காலத்தை தொடர்ந்து சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய நூல்களை பற்றி தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். காதல், வீரம், கொடை முதலான உணர்ச்சிகளில் இருந்த புலவர்களுடைய உள்ளம் அடுத்து வந்த காலமான சங்கம் மருவிய காலத்தில் நீதி நூல்களை அதிகமாக எழுதப்பட்டதனுடைய காரணம் புரியல. பழைய சேர சோழ பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு களப்பிரர்கள் என்ற மன்னர்கள் தமிழகத்தை ஆண்டதாகவும் அவர்களுடைய ஆட்சியில் மனித ஒழுக்கங்கள் குறைந்து போனதாலும் நீதி நூல்கள் பல இந்த காலத்தில் தோன்றியிருக்கலாம் அப்படின்ற கருத்தும் இருக்குது. களப்பிரர்கள் காலத்தில் சில குறிப்பிட்ட நூல்கள் ஏதுமில்லை. அவர்களை பற்றியும் அவர்கள் ஆட்சியை பற்றியும் தெளிவான குறிப்புகள் இதில். அதனாலேயே களப்பிரர்கள் காலம் தமிழகத்தினுடைய இருண்ட காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. களப்பிரர்கள் காலத்தில் நீதி நூல்கள் மட்டுமல்லாது அகம்புறம் சார்ந்த சில நூல்களும் எழுதப்பட்டிருக்கு. சரி வாங்க, இந்த 18 நூல்களையும் தெளிவாக பார்ப்போம். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறு பஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. இந்த 11 நூல்களும் சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய நீதி நூல்கள். கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, கைநிலை, இந்த 6 நூல்களும் அகநூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒரு நூல் மட்டும் புறநூல், அது களவழி 40. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் இந்நிலை, கைநிலை என்ற இரு நூல்கள் ஏதேனும் ஒன்றுதான் பலர் குறிப்பிட்டிருந்தாலும் கைநிலை என்பதே இவ்வெண்ணிக்கையில் பெரும்பாலானோர் ஏற்றுக்கொண்ட ஒரு நூல். திருக்குறள் தமிழில் மிகச்சிறந்த நீதி நூலாக கருதப்படுது. இந்த நூலில் அறம், பொருள், இன்பம் என்ற 3 பிரிவுகள் இருக்கு. 133 அதிகாரங்களையும் அதிகாரத்திற்கு 10 குறள்கள் என திருக்குறளில் 1330 குறள்கள் உள்ளன. இந்நூலாசிரியர் திருவள்ளுவர். பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட இந்நூலுக்கு பரிமேலழகர் உரை சிறப்புடையதாக கருதப்படுகிறது. நாலடியார். வேளாண் வேதம் நாலடி 400 என்றும் இந்த நூல் அழைக்கப்படுது. சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட தொகுப்பு நூல் இது. இந்த நூலினை தொகுத்தவர் பதுமனார். நாலடியாரில் மொத்தம் 40 அதிகாரங்களும் 12 இயல்களும் இருக்கின்றன. அதிகாரந்தோறும் 10 பாடல்கள் உள்ளன. கடவுள் வாழ்த்து நீங்களாக 400 வெண்பாக்கள் கொண்ட இந்த நூலினை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். நான்மணிக்கடிகை. இந்நூலில் ஒவ்வொரு பாடலிலும் 4 மணியான கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளதால் இந்நூல் நான்மணிக்கடிகை என பெயர் பெற்றது என்பார்கள். இந்த நூலின் ஆசிரியர் விளம்பிநாகனார் என்பவராவார். கடவுள் வாழ்த்து பாடலுடன் மொத்தம் இந்நூலில் 104 பாடல்கள் உள்ளன.
இன்னா 40. இந்நூலினுடைய ஆசிரியர் கபிலர். வாழ்வில் துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் இந்நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் நீங்களாக 40 இன்னிசை வெண்பாக்கள் இருக்கின்றன. இனியவை 40. கடவுள் வாழ்த்து பாடல் நீங்களாக 40 வெண்பாக்கள் உள்ள இந்த நூலில் கடவுள் வாழ்த்து பாடலானது சிவன், திருமால், பிரம்மன் முதலான மூவரையும் வணங்கும் பாடலாக உள்ளது. இனிமை பயக்கும் அறங்களை எடுத்து எம்பும் இந்நூலின் ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். திரிகடுகம். மருந்தின் பெயரால் பெயர் பெற்றது இந்த நூல். சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் உடல் நோயை தீர்ப்பன போன்று இந்நூலில் இடம்பெற்றுள்ள பாக்கள் 3 கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. கண்ணன் மீது காப்பு பாடல் கொண்ட இந்நூலில் 100 வெண்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. இந்நூலின் ஆசிரியர் நல்லாதனார். ஆசாரக்கோவை. வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறிகளை எடுத்து கூறும் நூல் இது. மொத்தம் இந்த நூலில் 100 வெண்பாக்கள் உள்ளன. சிறப்பு பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் கொண்ட இந்நூலின் ஆசிரியர் பெருவாயில் முள்ளியார். பழமொழி 400. நீதி நூல்களில் திருக்குறள், நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் பழமொழி 400. கடவுள் வாழ்த்து பாடலுடன் 401 பாக்களை கொண்ட இந்த நூலில் 34 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி உள்ளது. அப்பழமொழிகள் அனைத்தும் இலக்கிய பழமொழிகளாக உள்ளன. ஒரு சில பாடல்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட பழமொழிகள் உள்ளன. இந்நூலின் ஆசிரியர் முற்றுரை அரையனார். சிறு பஞ்சமூலம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் மருந்தால் பெயர் பெற்ற மற்றும் ஒரு நூல் சிறு பஞ்சமூலம். பஞ்சம் என்றால் 5, மூலம் என்றால் வேர். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுநெருஞ்சி முதலான 3 வேர்களைப் போன்ற இந்நூலில் ஒவ்வொரு பாடலிலும் 5 சிறு சிறு கருத்துக்கள் உள்ளன. மொத்தம் 102 பாடல் கொண்ட இந்த நூலின் ஆசிரியர் காரியாசான் என்பவராவார். முதுமொழி காஞ்சி. நிலையாமையை பற்றி பாடும் இந்நூலின் ஆசிரியர் கூடலூர் கிழார். இந்நூல் 10 பிரிவுகளை கொண்டது. ஒவ்வொரு பிரிவிலும் 10 பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பத்தும் ஆர்கழி உலகத்து என தொடங்கும் இந்நூலில் மொத்தம் 100 பாடல்கள் உள்ளன. ஏலாதி. மருந்தால் பெயர் பெற்றது இந்த நூல். ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என்ற ஆறும் ஏலாதி எனப்படும். இந்நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் 6 கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. சிறப்பு பாயிரம் கடவுள் வாழ்த்து நீங்களாக இந்நூலில் 80 பாடல்கள் உள்ளன. இந்நூலின் ஆசிரியர் கணிமேதாவியார்.